அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஏன் இந்த வாழ்க்கை எனக்கு மட்டும்தாங்க கஷ்டம் அப்படிங்கிற விரக்தியில் இருக்கீங்களா? நான் சொல்லக்கூடிய மிக மிக எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. இதற்காக நீங்கள் நிறைய செலவு செய்ய வேண்டியதில்லை, ஜோதிடரை பார்க்க வேண்டியதில்லை, மாந்திரிக ரீதியாக பரிகாரங்கள் செய்து கொள்ள தேவையில்லை. உறுதியாக மன நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நிறைய பரிகாரங்கள் இருக்குது. ஒரு சில விஷயத்தை நம்ம கேட்கும்போது தோணும் இல்லையா, இதுதான் நமக்கு சரியாக இருக்கும், இதை செஞ்சோம்னா நமக்கு நடக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக எந்த விஷயத்தால் உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியுமோ அந்த விஷயத்தை யாராவது உங்களுக்கு சொல்லும்போது அல்லது கேட்கும்போது உங்கள் மனசுக்குள்ளே வந்து ஒரு சத்தமானது கேட்கும். இதனை செய், உன்னுடைய பிரச்சனை தீரும்னு கண்டிப்பாக கேட்குங்க. இறை சக்தி உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா நிச்சயமாக கேட்கும். அப்படி நீங்கள் ஒவ்வொருத்தருடைய பரிகாரங்களை இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் இன்னொருத்தர் சொல்கிற பரிகாரத்தை கேட்குறீங்க. இப்படி ஒவ்வொருத்தருடைய விஷயங்களை கேட்கும்போது எந்த விஷயத்தை கேட்கும்போது உங்கள் மனசுக்குள்ளே அப்படி ஒரு சத்தம் கேட்குதோ அந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் நினச்சது நடக்கும், உங்கள் பிரச்சனைகள் தீரும். இப்போ இப்படி ஒரு மனவேதனையில் நான் இருக்கிறேங்க, என் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தெய்வம் தான் இறங்கி வரணும், இந்த வார்த்தையை நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க. அப்படி ஒரு மனநிலையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய மிக மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இதற்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா மூன்று அகல் விளக்கு, மூன்று எண்ணெய், மூன்று திரிங்க, அவ்வளோவே தான். ஒரு தட்டில் வந்து அரிசி பரப்பிக்கோங்க, இல்லை தண்ணீர் கூட ஊற்றிக்கலாம். தண்ணீரும் மஞ்சத்தூளும் போட்டு மூணு தட்டில் வந்து நீங்கள் தனித்தனியாக வைக்கிறதால வைக்கலாம், இல்லை ஒரே தட்டிலேயே நீங்கள் தண்ணீர் ஊற்றி இந்த மூன்று அகல் விளக்கில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு தாங்க செய்யணும். புரட்டாசி மாதம் முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு மேலே செய்யுங்க, ரொம்ப நல்லது. இப்போ அகல் விளக்கு எடுத்தாச்சு, தட்டு எடுத்தாச்சு, தண்ணீர் அல்லது அரிசி எடுத்தாச்சு. ஒரு அகல் விளக்கில் வேப்ப எண்ணெய் ஊற்றணும், இன்னொரு அகல் விளக்கில் இழுப்ப எண்ணெய் ஊற்றணும், இன்னொரு அகல் விளக்கில் கடுகு எண்ணெய் ஊற்றணும். கடுகு எண்ணெய் நாங்கள் வந்து கிராமப்புறத்தில் இருக்கோம், அது கிடைக்காது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கள், நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகை மூட்டையாக கட்டி போட்டுருங்க. கடுகை வந்து நல்லா ஒரு சின்ன மூட்டையாக கட்டி கருப்பு துணியில் மூட்டையாக கட்டி அதில் போட்டு பஞ்சு திரி போட்டு இதில் நீங்கள் வேப்பெண்ணெய் ஊற்றிருக்கீங்க இல்லையா, அதை அந்த தீபம் வந்து கிழக்கு நோக்கி இருக்கணும். மற்ற ரெண்டு தீபமும் வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி தீபத்தை ஏற்றி உங்கள் பூஜை அறையில் அல்லது நிலைவாசலில் அல்லது கல்லுப்பு ஜாடிக்கு பக்கத்தில் அல்லது அரிசி பாத்திரத்துக்கு பக்கத்தில் ஒரு நாற்பத்தெட்டு நிமிடங்கள் வச்சிடணுங்க. வைக்கும்போது மனதார வாராகி தேவியை நினச்சி, அம்மா என் பிரச்சனையெல்லாம் தீரணும், நீயே வந்து என் பிரச்சனையை தீர்த்துக்கூடிய ஏதாவது ஒரு ரூபத்தில் என் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நீ வந்து வழி சொல்லு, அந்த முறைப்படி நான் என் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான திறமையை நான் வளர்த்துக்கிறேன்னு மனதார வேண்டிக்கோங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் வாராகி தேவி உங்ககிட்ட வந்து உங்கள் பிரச்சனை தீர்வதற்கான நல்ல ஒரு வழிமுறைகளை காட்டுவாங்க.
கனவுல கூட வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய பேர்ட்ட நான் கேட்டிருக்கேன், கனவுல கூட வந்து பிரச்சனை தீர்வதற்கான சொல்யூஷன் எனக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்ன மிராக்கிள்ஸ் நிறைய இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் அற்புதம் ஏற்படும். ஒன்று தீப ஒளியில் காட்சி தந்து வாராகி தேவி உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பா, இல்லை கனவுல வந்து, இல்லை ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வந்து கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பா. ஒரே ஒரு நாள் இந்த தீபத்தை ஏற்றுங்க. கடுகு வந்து வச்சு தீபம் ஏற்றுறவங்க கடுகு வந்து மறுநாள் உங்கள் தலையை சுற்றி தூக்கி தூர போட்டுருங்க. அந்த அகல் விளக்குகளை நீங்கள் மறுபடி கழுவிட்டு நல்லா மஞ்சள் தண்ணி அல்லது பன்னீரில் போட்டுட்டு அதன் பிறகு எடுத்து நீங்கள் எப்பவும் போல் பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குறைந்தது நாற்பத்தெட்டு நிமிடங்கள் இந்த தீபம் எரியணும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.